என்ன மகா நின்னுட்ட, போலாம்.
போலங்க. ஆனா பாட்டிக்கு எதுவும் வாங்கிட்டு போகணும்னு சொன்னல, வெறுங்கையோடய போக முடியும்?
சேலை தான் வாங்கணும்னு சொன்னேன், அங்க போற வழியில வாங்கிக்கலாம்.
சரி இருங்க, இந்தா பழமும் வாங்கிட்டு போயிடலாம். வயசானவங்க இந்த காலத்துல நல்லா பழமெல்லாம் சாப்பிடணும்ல.
சரி சரி, உன் விருப்பம், வாங்கு.
தம்பி பழமெல்லாம் எவ்வளோ?
ஆப்பிள் கிலோ 180, மாதுளம்பழம் 140 ஒரு கிலோ, அப்புறம் ஆரஞ்சு 60 ரூபா, அப்புறம் வாழைப்பழம் ஒரு சீப்பு வந்து ஒரு காய் வந்து 5 ரூபா 8 ரூபா அந்த மாதிரில இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஆத்தி அம்புட்டு விலையா? சரி, எல்லாத்துலேயும் அரை அரை கிலோ போடுங்க.
எல்லாத்தையும் அரை அரை கிலோவாக்கா? அப்பனா ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளம்பழம்,
அப்புறம் வாழைப்பழத்தில் ஒரு 5 வாழைப்பழம் போடுங்க.
ஏன் ஒரு சீப்பே வாங்க வேண்டியதானே?
ஏங்க நானே கையில் 300 ரூபா தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இங்கே பழத்துக்கே இம்புட்டாகி போச்சு. சரிப்பா அதே கொடுத்துருங்க. வேலை தான் எடுக்க முடியாது, அடுத்த தடவை இதை எடுத்துக்கலாம்.
ம் சரி சரி.
அக்கா என்னங்கக்கா நீங்க கேட்டது?
எவ்வளோப்பா இதுக்கு?
அக்கா மொத்தம் 215க்கா.
அத்தி 215? ஏன்பா பழத்துக்கு விலை சொல்லுனா உனக்கும் விலை சேர்த்து சொல்லுவ போல இருக்கு.
அக்கா நீ தானக்கா கேட்ட ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளம்பழம், வாழைப்பழம்னு. இப்போ என்னக்கா மாத்தி பேசுறீங்க? எல்லாத்துலயும் அரை அரை கிலோ, இதுல மட்டும் 5 காய் போட்டிருக்கேங்கக்கா. அவ்வளவுதான்க்கா வரும்.
ஐயோ இதெல்லாம் ரொம்ப அதிகம்பா.
என்னக்கா இப்படி பேசுற? ஆப்பிள் 180க்கா, அப்ப அரை கிலோ 90 ரூபாக்கா, அப்புறம் மாதுளம்பழம் 140க்கா, அரை கிலோ 70க்கா, ஆரஞ்சு பழம் அரை கிலோ நான் வந்து யாருக்குமே 30 ரூபாய்க்கு போட மாட்டேன், ஆனா உனக்கு போட்டிருக்கேங்கக்கா. ஒரு காய் 5 ரூபான்னு போது 5 காய் 75 ரூபாக்கா, மொத்தம் 215 ரூபாக்கா. என்னக்கா இப்படி பேசுறீங்க?
அவ்வளோலாம் தர முடியாது. ஒரு 30 ரூபா குறைச்சிக்கோ.
அக்கா பெரிய பெரிய கடைக்கெல்லாம் போனீங்கன்னா அவங்க இதுதான் ரேட்டுன்னு சொல்லுவாங்க, பேரம் பேசாம வாங்கிட்டு வருவீங்க. எங்களை மாதிரி சிறு தொழில் பண்றவங்களுக்கு ஏக்கா இப்படி பாகுபாடு பாக்குறீங்க?
ஏம்பா நாங்க மட்டும் என்ன காசு கொட்டி வச்சுக்கிட்டா உங்க கடையில பழம் வாங்க வரோம்?
ஐயோ இந்த மகா எங்க போனாலும் கஞ்சத்தனம் பண்றதுக்கு அளவே இல்லாம. மகா மகா விடு மகா, கொடுத்துட்டு போவோம்.
கம்முனு இருங்க. 30 ரூபா குறைச்சிக்கிறியா?
ஐயோ அக்கா சரிக்கா, 15 ரூபா குறைச்சிக்கிறேன்க்கா, ரவுண்டா 200 ரூபா கொடுக்கா.
இப்படி வியாபாரம் பண்ணினா இந்த ஊர்ல நீதான்பா பணக்காரன்.
ஏக்கா நீ, நான் என்னமோ விளைஞ்சதை கொண்டு வந்து விற்கிறேன். விளைஞ்சதை கொண்டு வந்து கேட்டா கூட நீ குறைக்கிற காசை குறைப்பங்க. நானும் ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு வந்தாக்கா விற்கிறேன். எனக்கு பெருசா லாபம்லாம் ஒண்ணும் வராது, 10 ரூபா 20 ரூபா தான் கிடைக்கும். கொடுங்க.
இந்தாப்பா.
ஏன் மகா கேக்குற காசை கொடுத்துட்டு வர வேண்டியதானே? எங்க போனாலும் பேரம் பேசிட்டே இருக்க.
அட கம்முனு இருங்க. எங்க போனாலும் நம்ம இப்படி பேசினா தான் 10 ரூபா 20 ரூபா குறைப்பாங்க.
இதுல என்ன ஒரு சந்தோஷம் உனக்கு?
அப்படி குறைச்ச வாங்குறதுல ஒரு சந்தோஷமே இருக்கு. அதெல்லாம் லேடிஸ்க்கு மட்டும் தான் புரியும், உங்களுக்கெல்லாம் புரியாது. வாங்க நம்ம போவோம்.
ம் சரிதான், போங்க மேடம் போங்க.
ஏங்க குழுவுக்கு பணம் கட்டணும், காசே கொடுக்கல இந்த மாசம்.
ஆமா, காலையில எந்திரிச்சா போதும் காசு காசு காசுன்னு போட்டு உசுரை எடு.
ஏங்க நானே 2 வாரமா வேலைக்கு போகல. இந்த வாரம் வேலைக்கு போகலான்னு பார்த்தா இவ வேற மறு வயசு வந்துட்டா. அதனால எனக்கு வீட்டிலே வேலை சரியா இருக்குது. இதுல நீங்க வேற எப்படி பண்ணா எப்படி? இதுக்கு தான் நான் சொல்றது வேலைக்கே போயிடுறது வீட்டில் இல்லாம. வேலைக்கு போகாம வீட்டில் இருந்தாலே இப்படிதான் உங்ககிட்ட 5க்கும் 10க்கும் கையேந்திக்கிட்டு நிக்கிறதா இருக்கும்.
நான் வச்சுக்கிட்ட வஞ்சகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இருந்தா கொடுக்க மாட்டாங்களா? நானே 1008 செலவுல இருக்கேன்.
ஆமா ஆமா, உங்களுக்கு உங்க அக்கா தங்கச்சி கொடுக்கறதுக்குன்னா வலிக்காது, கட்ட பொண்டாட்டிக்கு வீட்டு செலவு கொடுக்கறதுக்கு வலிக்கும். நான் என்னமோ காசு வாங்கி எனக்கா போட்டுக்கிட்டேன். இதானே வண்டி வாங்கணும் வண்டி வாங்கணும், அதனால குழுவில் பணம் வாங்கு பணம் வாங்கு நீங்க, அதனால தானே இப்போ வாங்கினேன். இப்போ பணம் கேட்டால் இப்போ கொடுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஏய் லூசுமா பேசிட்டு இருக்காத. இத்தனை நாளாவே பனிக்காலமா இருந்துச்சு, இலையெல்லாம் கருகி கொட்டி போச்சு. ஏதோ இருக்கிறது ஒன்று ரெண்டை தான் உன் காட்டுல ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. வேலையும் பெருசா எதுவும் இல்லை, உனக்கே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே காசு காசுன்னா என்ன அர்த்தம்?
உங்களுக்கு தான் காசுன்னு கேட்ட உடனே தான் நீட்டுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்களே, அவங்க கிட்ட ஒரு 2000 ரூபாய் கேட்டு வாங்கி கொடுங்க, குழுவில் கட்டணும்.
ஆமா, சும்மா சும்மா அதையே சொல்லு, எரிச்சலை கலப்பிக்கிட்டு.
என்னங்க காசு இருக்கா இல்லையா?
சாயங்காலம் வரும்போது பார்க்கலாம்.
ஏங்க பணம் கட்டணுங்க, ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கெல்லாம் குழுவில் பணம் கட்டணுங்க.
ஆ கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்.
ஷப்பா, இந்த ஆள் கூட ஓரியாடுறதுலேயே எனக்கு நேரம் போயிருது.
காலையில ஒரு பக்கம் விடியுதோ விடியலையோ காசு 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 காசுன்னு போட்டு நச்சரிக்கிறாப்பா. காலங்காத்தால காசு கேட்டாலே எனக்கு மண்டையெல்லாம் பிச்சுக்குது.
காளிமுத்தோட வீடு எங்க இருக்குது? காசு வாங்கும்போது மட்டும் கரெக்டா வந்து கொடுத்துருவேன் கொடுத்துருவேனா, மொத மாசமே இப்படி பண்றது. இந்த ஆளை நம்பி பல்கான அமௌண்ட்டை வேற கொடுத்து விட்டோம். இந்த ஆள் வீடு எங்க இருக்குன்னு வேற தெரியல. இந்த லைன் தான் சொன்னாரு. சரி, இங்கிட்ட ஒரு அம்மா இருக்கு, இதுகிட்ட கேட்போம். அம்மா அம்மா.
யாருக்கு யாருடா அம்மா? யார் அம்மா?
இந்த அம்மா என்ன வல்லு வல்லுன்னு குலைக்குது? ஏம்மா அது வந்து
பாரு, உனக்கு என்ன வேணும்? ஏதோ கண்ணுக்கு கண்ணாடியை பாரு, பேண்டும் சட்டையும் மண்டையும் ஏதோ மார்க்கமா திரியிற. என்னடா களவாணி பையனா நீ?
களவாணி பையனா? ஏமா நான் கடன் கொடுத்துட்டு ஒருத்தனை யார் வீடு தெரியாம தேடிக்கிட்டு இருக்கேம்மா.
ஏண்டா உன்கிட்ட கடன் வாங்குறாங்களா? இந்த ஊர்ல அப்படி ஒரு கேன பையன் இருக்க மாதிரி எனக்கு தெரியலடா. உன் மூஞ்சும் முகர கட்டையும் நீ கடன் கொடுக்குறியா? எங்கேயோ களவாண்டுட்டு வந்தவன் மாதிரி இருக்கிற.
ஏம்மா இங்க காளிமுத்து வீடு எங்கம்மா இருக்கு?
காளிமுத்தா?
ஆமாம்மா, அவரு ஏதோ அர்ஜென்ட்னு சொல்லி என்கிட்ட 1 லட்ச ரூபா வாங்கியிருக்காருமா. அதான் அவரு வீடு எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் போயிருவேன். இந்த பக்கம் தான் சொன்னாரு, ஆனா எங்கிட்டு இருக்குன்னு தெரியாம தேடிக்கிட்டு இருக்கேன்.
அங்கிட்டு நிக்கிறத பார்த்தா அந்த சுந்தரம் மாதிரி இருக்கு. சுந்தரம் மாதிரி இல்ல, சுந்தரமே தான். ஐயோ, 1ஆம் தேதி காசு கொடுக்குறேன்னு சொன்னேன், இன்னைக்கு 6 7 ஆகி போச்சா. அதான் வீடு தேடி வந்துட்டான் போல இருக்கு. கையில வேற 10 காசு இல்ல. நம்ம கீது இவன் கையில மாட்டினோம் அவ்வளவுதான், கிழிச்சு கேப்ப நட்டுருவான். முதல்ல உள்ள ஓடி போயிருவான், அதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் வந்துருவோம்.
ஓஹோ, அவங்க வீட்டுக்கு வந்திருக்கியா?
இந்த நேரா போனேன்னு வச்சுக்க, சோத்தாங்கை பக்கம் திரும்பினா மொத வீடு அவங்க வீடு தான். சரிம்மா. ஆளையும் மண்டையும் பாரு, இவன் மூஞ்ச பார்த்தாலே பச்சை தண்ணி தொண்டைக்குழியில இறங்காது. இவங்கிட்ட எல்லாம் தேடி தேடி போய் கடன் வாங்கியிருக்காங்க. எப்பா அப்பா நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு சாமி.
ஏ மீனா, ஏ மீனா, அடியே எங்கிட்டடியே போய் தொலைஞ்ச? ஏ மீனா.
ஐயே, துணியெல்லாம் மடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன திருதுப்புன்னு போனீங்க, விக்கு விக்குன்னு ஓடி வரீங்க, என்ன ஆச்சு?
ஏண்டி கடன்காரன் வந்திருக்காண்டி.
வந்துட்டானா?
ஏண்டி இழிச்சுக்கிட்டு இருக்கியா? உன் புருஷன் அசிங்கப்படுறத பார்க்கணும்னு.
அன்னைக்கு உங்க அக்காவுக்கு வட்டிக்கு வாங்கி கொடுக்கும்போது நல்ல ஜகஜோதியா சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்களே, அதுதான் அதை யோசிச்சோன்னே சிரிப்பு வந்துருச்சு.
ஆமாண்டி ஆமாண்டி, எல்லாம் வரும். அவன் வேற வந்துட்டான். வந்த இங்கத்தான் வருவான். வந்தோடனே ஏன் நான் எங்க ஏதுன்னு கேட்பான். உடனே நான் இருக்கிற இடம் இங்கேதான்னு சொல்லிவிடாத, நான் வெளியூர் போயிட்டேன்னு சொல்லிரு.
இந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு போய் கடன் வாங்கணும்?
அன்னைக்கு இந்த வண்டியில தானே வந்தது காளிமுத்து. இதுதான் வீடு போல இருக்கு, போய் கூப்பிடுவோம். காளிமுத்து, காளிமுத்து.
ஏண்டி வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்காதடி, அவன் வந்துட்டான் போல இருக்கு. வந்து கேட்டா நான் வெளியூர் போயிட்டேன்னு சொல்லு. வீட்டுல இருக்க எனக்கு இது கோத்து விட்டுறாதடி, என் மேல இருக்க கோவத்துல எதுவும்.
பார்க்கலாம்.
காளிமுத்து, காளிமுத்து.
அடியே போடி, வெளியே போ, உள்ள இது வந்துட போறான், போ.
ஐயய்ய, இருங்க போறேன்.
அடியே என் மேல இருக்க கோவத்துல வத்தி கித்தி வச்சிடாதடி.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஐயோ நம்ம கிட்ட நமக்கே போட்டுட்டு போறாளே. ஐயோ இந்த சண்டாளியை நம்ப முடியாது. கோத்து விட்டாலும் கோத்து விட்டுருவா. முதல்ல எங்கிட்டாவது போய் ஒளிவோம்.
காளிமுத்து, காளிமுத்து.
வாங்க, யாருங்க நீங்க?
காளிமுத்து இருக்காருங்களா?
அவரு வெளியூர் போயிருக்காருங்க.
வெளியூர் போயிருக்காரா? வண்டி இங்கே தான் நிக்குது.
ஆமாங்க, வண்டியை வீட்டில் நிறுத்திவிட்டு போனாருங்க.
ஓஹோ அப்படியா? சரிங்க சரி.
ஏங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, அவர் ஏதோ அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா வாங்கினாரு. 1ஆம் தேதி கரெக்டாக வட்டி காசு கொடுப்பேன்னாரு. இன்னைக்கு 6, 5, 7 ஆக போகுதுங்க. அதான் இன்ன வரைக்கும் ஒரு தகவலும் இல்லையே, அதான் வீடு வரைக்கும் வந்து பார்த்துட்டு போவோன்னு வந்தேன்.
ஓ அப்படிங்களா? எனக்கு தெரியாதுங்க. அவர் வேற வெளியூர் போயிருக்காரு. வந்தோடனே நான் உங்களை வந்து பார்க்க சொல்கிறேங்க.
ஆ சரிங்க. ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறாரு. ஃபோன் பண்ணால் கொஞ்சம் எடுக்க சொல்லுங்க. என்ன ஏதுன்னு தெரிஞ்சால் நானும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன் இல்லைங்க. நானும் இவ்வளோ தூரம் வந்து அலைய தேவையில்லைல்ல.
ஊரில் ஒரு பிரச்சனைங்க, அதனால அங்கே போயிருக்காரு. எப்படியும் நான் வந்தோடனையும் உங்ககிட்ட சொல்ல சொல்கிறேங்க.
அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஆ ஆ சரிங்க.
சரிங்கம்மா, அப்போ நான் வரேங்க.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
தண்ணி தாகமாக வேற இருக்கு. சரி, ஆபத்துக்கு பாவல்ல, கேட்போம். ஏங்கம்மா? ஐயோ உள்ளே போயிட்டாங்க போலயே.
என்னடி போயிட்டானா?
போயிட்டாரு போயிட்டாரு.
ஐயோ இப்பதான் நிம்மதியா இருக்கு. கொஞ்ச நேரத்துல உசுரே இல்ல. ஐயோ கடவுளே.
மா.
ஆத்தி.
சொல்லுங்க, என்ன விஷயம்? வெளியே நின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்ன இப்ப உள்ள எல்லாம் வந்துகிட்டு?
ஐயோ அம்மா, என்னை தப்பா எதுவும் நினச்சிக்காதீங்கம்மா. நான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் தான் உள்ளே வந்துட்டீங்க. தண்ணி ரொம்ப தாகமாக இருக்குமா, ரொம்ப நேரமாக அலைஞ்சிட்டு இருந்தனால கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்கம்மா, குடிச்சிட்டு கிளம்பிடுறேன்.
சரி சரி, இங்கே நில்லுங்க, எங்கிட்டும் போயிடாதீங்க.
ஆ சரிம்மா.
ஏடி அவன் தான் கூப்பிட்டான்ல, அங்கேயே திரும்பி பார்க்க வேண்டியதானே? இம்புட்டு தூரம் உள்ள வர வச்சுக்கிட்டு இருக்கியா? அப்படியே குத்துனேன்னு வைக்கி.
வாயை மூடிட்டு இருங்க, இல்லைன்னா போட்டு கொடுத்துட்டு போயிருவேன்.
பரவாயில்ல, வீடெல்லாம் ரொம்ப நீட்டாகவே வச்சிருக்காங்க.
ஐயோ படுபாவி உள்ள வந்து வேற உட்காந்துருக்கானே. சீக்கிரம் தண்ணியை மோந்து கொடுத்து அனுப்புறாளான்னு பாரு.
இந்தாங்க, குடிச்சிட்டு கிளம்புங்க.
ஆ சரிங்கம்மா. அம் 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 அம்.
அடியே ஏதாவது ஒண்ணு படி, சீக்கிரம் அனுப்பி விடுறே.
இங்க பாருங்க, வெரசா குடிச்சுட்டு கிளம்புங்க. பாக்குற நாலு பேர் தப்பா பேசுவாங்க. ஆம்பளை இல்லாத நேரத்துல இன்னொரு ஆம்பளை வீட்டுக்குள்ள வந்தா கண்ணு காது வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க இந்த ஊருக்காரங்க. முதல்ல கிளம்புங்க குடிச்சுப்புட்டு.
இந்தாங்கம்மா, ரொம்ப நன்றி, வாரேங்க.
வராதடா, போய் தொலைடா.
நான் தப்பா எதுவும் வரலங்க, தண்ணி குடிக்க தான் வந்தேன், மன்னிச்சிருங்க, வாரேங்க.
முதல்ல கிளம்புங்க.
ஐயோ போயிட்டானா? அடியே போயிட்டானா இல்லையாடி?
இருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
முதல்ல போய் கதவை சாத்தி விட்டு வாடி, போடி.
போறேன்.
ஆத்தி, இதுதான் போற விட்டு புறமுதுகள் அடிக்கிறதோ? என்ன கதவை இப்படி சாத்துறாங்க? கொஞ்சம் இருந்தா கதவே புட்டுக்கிட்டு போயிரும் போல இருக்கு.
ஏய் ஒழுங்கா சாத்திட்டியா?
சாத்தியாச்சு சாத்தியாச்சு.
ஏண்டி அவன் உள்ள வர வரைக்கும் கதவை திறந்து போட்டா வருவ, சாத்தி விட்டு வரமாட்டேன்.
இப்படியே ஏதாவது பேசிட்டு இருந்தீங்க, போற ஆளை திருப்பி கூப்பிட்டுட்டு வந்துருவேன் சொல்லிவிட்டேன்.
சரிடி, அப்படி இப்படி எதுவும் ஒன்றும் பண்ணிடாத. ஷோ இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா உங்க அக்கா கிட்ட போய் காசு கேளுங்க. கொடுத்தீங்கல்ல நீட்டிக்கிட்டு, இப்ப கடன் கட்ட முடியாம நீங்க ஒளிஞ்சுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
அம்மா நீ நகையை கொடுத்துருந்தா நான் எதுக்கு இப்படி ஒளிஞ்சுக்கிட்டு திரிகிறேன்?
ஆமா ஆமா, உங்களை நம்பி ஏற்கனவே என் வீட்டுல இருந்து போட்ட நகையெல்லாம் கொடுத்தேன், அதுக்கே ஒன்றும் வழியை காணோம். அப்புறம் இருக்கிற நகையும் கொடுத்துவிட்டு நாளைக்கு என் பிள்ளைய வெறுங்கலத்தோடைய புகுந்த வீட்டுக்கு அனுப்ப முடியும்?
ஆமாண்டி, உன் நகையை வாங்கி நான் தான் தொங்க தொங்க போட்டுக்கிட்டு திரிகிறேன். வீடு கட்டுறதுக்கு தானே போட்டோம். என்னமோ எனக்கு என்னமோ செலவு பண்ணிக்கிட்ட மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க.
என்கிட்ட தான் உங்க வீரவசனம்லாம். முதல்ல உங்க அக்கா வீட்டுக்கு போய் காசு கேட்குற வழியை பாருங்க. கொடுத்தீங்கல்ல நீட்டிக்கிட்டு, இனி உங்க அக்கா கையில போனா அது வர்றது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப நீ ஆட்டாத சரியா? கொஞ்ச நேரம் நிறுத்து, நான் பாத்துக்கிறேன். இப்ப என்ன பண்றது? இவ சொல்ற மாதிரி வீடு வரைக்கும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம், அதான் சரி.
வீட்டில் இருக்க பொம்பளைங்க பேச்ச கேட்காம இவங்க இஷ்டத்துக்கு கடனை வாங்கி கொடுத்துற வேண்டியது. இப்போ அந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியாம அல்லோல் பட்டு திரிய வேண்டியது, நம்ம உசுரை போட்டு எடுக்க வேண்டியது.
என்ன ரொம்ப ஜாலியாக உக்காந்தாச்சு போல இருக்கு.
பாரு ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்க நீ.
நீங்கெல்லாம் பண்ணுறதை விடவா நான் பண்ணிட்டேன்?
உன்கிட்டலாம் மனுஷன் பேசவே முடியாது.
நேற்று என்னை அங்கே தவிக்க விட்டுட்டு போனியே, அப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். ஆ, ஒழுங்கு மரியாதையே எந்திரிச்சு வா. உங்கள் அம்மா தான் அப்படியே பெருசாக வீரவசனம் பேசுகிறாங்கல்ல, காடை பார்க்கணும் கரையை பார்க்கணும்னு. வா, வந்து எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு நாள் பாரு.
இங்க கடுப்பேத்தாத,
கடுப்பேத்துறனா? இப்போ ஒழுங்கா வரியா இல்லை உங்கள் அம்மா அடிக்கிற விட நான் ஏதாவது வச்சா அடிக்கவா?
ரொம்ப பண்ணிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் அனுபவிக்க போற.
அனுபவிக்கிறது இருக்கட்டும், போ. வேலை செய்யறதுக்கு வளையறதில்ல, ஆனால் இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. கூடவே பிறந்திருக்கு போல இருக்கு, ரத்தத்திலே ஊறி இருக்கும் போல இருக்கு. சி.